சோழிங்கநல்லூர் அடுத்துள்ள கண்ணகி நகரில் முனைவர் இறையன்பு முன்னாள் தலைமை செயலாளர் முழு உடல் மருத்துவ பரிசோதனை இலவச முகாமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சோழிங்கநல்லூர் அடுத்துள்ள கண்ணகி நகரில் முனைவர் இறையன்பு முன்னாள் தலைமை செயலாளர் கண்ணகி நகரில் உள்ள மக்களின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துவதற்காக சிறப்பு மருத்துவ முகாமிற்கு ஏற்பாடு செய்து நேரில் வந்து தொடங்கி வைத்தார். இச்சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவத்தில் எழுபத்தி இரண்டு, பொது அறுவை சிகிச்சை இருபத்தி இரண்டு, எலும்பு மருத்துவம் இருபத்தி ஆறு, மகளிர் மருத்துவம் இருபத்தி மூன்று, குழந்தைகள் நல மருத்துவம் நாற்பத்தி ஏழு, கண் மருத்துவம் எழுபத்தி இரண்டு, தோல் மருத்துவம் ஐம்பத்தி ஒன்று, நுரையீரல் மருத்துவம் ஐந்து, பல் மருத்துவம் இருபத்தி ஐந்து, காது மூக்கு தொண்டை மருத்துவம் எட்டு என நானூத்தி ஒரு நபர்கள் முகாமை பயன்படுத்திக் கொண்டார்கள். இம்மருத்துவ முகாமில் இருபத்தி இரண்டு சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் உட்பட முப்பத்தி ஐந்து நபர்கள் கொண்ட குழு கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தார்கள். முனைவர் இறையன்பு ஏற்பாட்டில் முதல் தலைமுறை அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ சத்யா சாய் மருத்துவமனை இணைந்து இம்முகாமை நடத்தியது. மாதந்தோறும் மூன்றாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இம்முகாம் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் வாரம் இருமுறை திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் மருத்துவமனைக்கு கட்டணம் இல்லாமல் அழைத்து சென்று வர வாகன வசதிகளையும் முனைவர் இறையன்பு ஏற்பாடு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.